அவையோர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். பெண்கள் நாட்டின் கண்கள் என்கிறார் பாரதி. மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்கிறார் கவிமணி. மாண்புமிகு மகளிர் என்னும் தலைப்பில் நான் இங்கு பேச வந்துள்ளேன். ஒரு ஆண் இரவில் வேலை பார்த்துவிட்டு தாமதமாக வந்தால் அவனை பற்றி ஒன்றும் சொல்லாத இந்த சமூகம், ஒரு பெண் இரவில் வேலை பார்த்துவிட்டு தாமதமாக வந்தால் அவளை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்கின்றது. ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே சென்றாலே அவளை நாற்பது கண்கள் தீண்டி செல்கின்றன, நான்கு தோள்கள் உரசி செல்கின்றன. இப்படி பெண்கள் இன்றும் பல சவால்களையும் சங்கடங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். பெண்களுக்கு இந்த சமுதாயம் கொடுக்கும் பட்டங்கள் இருக்கிறதே, பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் பிகுக்காரி, சிரித்தால் சிங்காரி, சிரிக்காவிட்டால் சிடுமூஞ்சி, அழுதால் சாகசக்காரி, அழாவிட்டால் அழுத்தக்காரி. பெண்கள் தீப்பெட்டிக்குள் இருக்கும் தீக்குச்சி மாதிரி அன்றாடம் பிரச்சனைகளோடு உரசினால்தான் சுடரொளி கிடைக்கும். அந்த சுடரொளிய உங்க வீட்டுல ஏற்றுனீங்கன்னா உங்க வீடு ஒளிரும். ஒலிம்பிக்ல ஏற்றினோன்னா நம்ம நாடே ஒளிருங்க. எனவே விழித்துக்கொள் என் பெண்ணினமே, வீறு கொண்டு எழுந்து வா, புது சரித்திரம் படைப்போம். பெண்ணே, நீ எழுந்து நடந்தால் இமயமலையும் உனக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். எனவே துணிச்சலை துடுப்பாக்கி தன் நம்பிக்கையை சிறகாக்கி பறந்து வா. செவ்வாய் கிரகத்தையும் தாண்டி சாதிக்கலாம். பெண்களின் கல்வியறிவிற்காக பல கனவுகள் கண்ட பாரதி, பெண் சாதம் படைக்க மட்டுமல்ல பல சாதனைகள் படைக்கவும் தகுதியுடையவள் என்று கூறினார். ஆம், ஒரு நாட்டின் முன்னேற்றம் பெண்ணின் முன்னேற்றத்தை வைத்துதான், பெண்ணின் முன்னேற்றம் கல்வியை வைத்துதான். எனவே அனைத்து பெண்களும் கட்டாயம் கல்வி கற்க வேண்டும், வேலை பார்க்க வேண்டும், தனது சொந்த காலில் நிற்க வேண்டும். கல்வி கற்றால்தான் தன்னம்பிக்கையும் தைரியமும் வளரும். அன்று பெண்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே சென்றாலே குற்றம் என்று சொன்ன காலங்கள் போய் இன்று நாடு காக்கும் இந்திய இராணுவத்தில் தன்னை மறந்து தன் சுற்றம் துறந்து சேவையில் ஜொலிக்கின்றார். அன்று தொட்டிலை ஆட்டிய கை இன்று தொல்லுலகை ஆளுகின்றது. அன்று நிலவை காட்டி சோறு ஊட்டியவள் இன்று நிலவுக்கே செல்கின்றாள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பது பழமொழி. ஆனால் பெண் நினைத்தால் தொண்ணூத்தெட்டு வயதிலும் வளைக்கலாம். நான் கூறுவது வி ஞானம்மாள் அவர்களை பற்றிதான். மன அளவில் இளமையாகவும் யோகா கலையில் சிறந்த பயிற்சியாளராகவும் விளங்கும் இவர்கள் தனது தொண்ணூத்தெட்டு வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ளார்கள். விண்வெளிக்கு கல்பனா சாவ்லா, கிரிக்கெட்டுக்கு மித்தாலி ராஜ் தடகளத்துக்கு பி டி உஷா, அன்புக்கு அன்னை தெரசா, பொறுமைக்கு சீதை, புரட்சிக்கு ஜான்சி ராணி. வெற்றுத்தாளாய் இருக்கும் நம்மை புத்தகமாய் உருவாக்குவது ஒரு பெண்தானே. பெண்ணே, நீ முன்னேற ஒரு அடி எடுத்து வைத்தால் ஓராயிரம் அடி பின்னே இழுக்கும் இச்சமூகம். வென்றவர்கள் வரலாறு படித்திடு பெண்ணே, வென்று நீயும் புது வரலாறு படைத்திடு நாளை. கருவிழிகளுக்கு மை தீட்டுவாள், கண்களாலே கட்டளையும் இடுவாள். கம்பு தோசை மட்டுமா சுடுவாள், கம்பு சுற்றி வாள் வீசவும் செய்வாள். ஆணுக்கு நிகரென நிமிர்ந்து நிற்பாள். அவள் யார் என்று நீவீர் அறிவீரோ? உங்கள் வீட்டு ஜான்சிராணி தான் அவள். பூவாய் விளங்கும் பெண்ணே நீ பூ போல் மலர்ந்திட, உன் வாழ்வு செழித்திட, சான்றோர் உன்னை போற்றிட, உன் பெற்றோர் அதை கண்டு மகிழ்ந்திட, காரிருள் நீக்கும் கதிரவனாய் நீ விளங்கிட, உலகமே உன்னை வியந்து பார்த்திட, கற்றிடு கல்வியை நின்றிடு அதன் வழி. நன்றி.